சரஸ்வதி, சரஸ் என்றால் சரஸ் நீர் இருக்கும் நிலைகள், வதி என்றால் உடையவள், நீரை தன் வசம் உடையவள் என்று அர்த்தம். சரஸ் என்றால் வாக், நாம் பேசக்கூடிய வார்த்தை, நம்முடைய வார்த்தைகளை உடையவள், நம்முடைய ஞானத்தை உடையவள் என்று சரஸ்வதி என்ற வார்த்தைக்கு பொருள் கொள்ளலாம். இது சுரசவதி என்ற வார்த்தையிலிருந்து தோன்றியுள்ளது. சரஸ்வதிக்கு மேலும் பல பெயர்கள், திருநாமங்கள் உண்டு. அதில் பிரம்மணி, பிரம்மாவின் சக்தி என்றும், பிரம்மி அதாவது அறிவியலின் தேவதை என்றும், பாரதி வரலாற்றின் கடவுள் என்றும், வாணி வாச்சி என்றும், அதாவது நாம் பேசக்கூடிய வார்த்தை இசையின் மகா பகவான் இசையின் கடவுள் என்றும், வர்ணேஸ்வரி வர்ணங்கள் எழுத்துக்களின் கடவுள் என்றும், கவி ஜிக்வாக்ரே வாசினி கவிகளின் நாக்கில் தங்கியிருப்பவள் என்றும், வித்யாதத்ரி ஞானத்தை அளிப்பவள் என்றும், வீணவாதினி வீணையை வாசிப்பவள் என்றும், புஸ்தகதாரிணி புஸ்தகத்தை ஏந்திச் செல்பவள் என்றும், வீணாபாணி வீணையோடு தன்னுடைய கையில் என்றும் வாசித்து கொண்டிருப்பவள் என்றும், ஹம்சவாகினி ஹம்சத்தில் அமர்ந்து செல்பவள் என்றும், வாக்தேவி நம்முடைய வார்த்தைக்கான தேவதை என்றும் பல பெயர்கள் உண்டு. சரஸ்வதியை பர்மா நாட்டில் துரததி என்றும் டிபிதகா மேதோ என்றும் அழைப்பார்கள். சைன மொழியில் பைன் சைத்தியான் என்றும், ஜப்பானிய மொழியில் பென் ஜைதான் என்றும், தாய் மொழியில் சுரத்சவதி என்றும் சரஸ்வதி அழைப்பதுண்டு. சரஸ்வதி தேவியை பல நாடுகளில் வழிபட்டு வந்துள்ளனர் என்பது இதற்கான சான்று. சரஸ்வதி தேவியானவள் ரிக்வேதத்தில் பல இடங்களிலும் புகழப்படுகிறாள். ரிக்வேதத்தில் குறிப்பாக ஆபோ அஸ்மான மாதர சுத்தயந்து கர்த்தேன நோ கர்த்தப்பவஹ புனந்து விஸ்வம் ஹிருபரம் பிரவஹந்தை தேவிர்ருதிதாப்யஹ சுச்சிரா பூத ஏமி என்று இது ரிக்வேதத்தில் வரக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தில் சரஸ்வதி தேவியை எப்படி ஒரு வெண்ணெயானது தூய்மையாக இருக்கிறதோ அதை போல எங்களுடைய இதயத்தையும் தூய்மைப்படுத்துங்கள் என்று பிரார்த்திக்கக்கூடிய அழகான மந்திரம்.
பிரம்மாண்ட புராணத்தில் சரஸ்வதி தேவியை எவ்வாறு தோன்றுகிறாள் என்று கூறப்படுகிறது. பிரம்மா ஒரு முறை தான் இந்த உலகத்தை படைப்பதற்காக தியானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய உள்ளத்தில் சத்வகுணம் அதிகரிக்கும் பொழுது அவருடைய மனதிலிருந்து ஒரு பெண் தோன்றுகிறாள். அந்த பெண்ணை பார்த்து நீ யார் என்று கேட்கும் பொழுது, நான் உம்முடைய மனதிலிருந்து தோன்றுகிறேன், எனக்கான இடத்தையும் கடமையும் நீங்களே எனக்கு அளித்தருள வேண்டும் என கூறிய பொழுது பிரம்மதேவர், உன்னுடைய பெயர் சரஸ்வதி என்றும் நீ எல்லோருடைய நாக்கிலும் அமர்ந்திருக்க வேண்டும் என்றும், குறிப்பாக கற்றவர்களின் நாவில் நடனமாட வேண்டும் என்றும், இந்த உலகத்தில் நீ சரஸ்வதி நதியாக இருப்பாய் என்றும், இந்த உலகில் நீ வாழ முடியும் என்றும் இங்கு பிரம்மதேவர் சரஸ்வதிக்கு அருளளித்ததாக பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. ஆக சரஸ்வதி ஒன்று நம்முடைய கற்றவர்களின் நாக்கில் உள்ள சரஸ்வதி, இரண்டு சரஸ்வதி நதியாக உள்ளாள், மூன்றாவது ரூபமாக பிரம்மதேவரின் அருகில் உள்ளார். இவ்வாறாக சரஸ்வதிக்கு மூன்று ரூபங்கள் உள்ளது. ஸ்கந்த புராணத்தில் சரஸ்வதி எவ்வாறு புனித நதியாக மாறுகிறாள் என்ற கதையும், மத்ஸ்ய புராணத்தில் சரஸ்வதி எவ்வாறு பிரம்மதேவரை மணந்தார் என்ற கதையும், ராமாயணத்தில் விபீஷணன், கும்பகர்ணன், ராவணன் இவர்கள் மூன் மூவரும் பிரம்மாவை நினைத்து தவம் புரிகின்றனர். அப்பொழுது தேவர்கள் அனைவரும் கும்பகர்ணனுக்கு எந்த ஒரு வரத்தையும் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றனர். இதை அறிந்த பிரம்மதேவன் சரஸ்வதியை அந்த கும்பகர்ணனின் நாவில் சென்று தங்கியிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். பிரம்மதேவர் வரமளிக்கும் பொழுது கும்பகர்ணன் வாய் உளறி எனக்கு நீண்ட ஆயுசு வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக நான் நீண்ட காலம் தூங்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டுவிட்டான். இவ்வாறாக கும்பகர்ணனுடைய வரத்தை மாற்றி ராமாயணத்தில் போரில் மிக உதவி செய்த சரஸ்வதி தேவியினுடைய வரலாறு ராமாயணத்திலும் வருகிறது. ஸ்ரீ சிக்ஷா சிஷ்டாஷ்டகத்தில் சேதோதர்ப்பணமார்ஜனம் பவமகாதாபாக் நிர்வாபனம் ஸ்ரேய கைரவச்சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் என்ற இடத்தில் இங்கு வித்யாவது என்று கூறப்படுவது திவ்ய சரஸ்வதி என்று கூறப்படுகிறாள். இந்த பௌதிகமான, அதாவது சாஸ்திரங்களில் இந்த உலகத்தை பற்றிய ஞானத்தை நமக்கு கொடுப்பவள் சரஸ்வதி என்றும், பிரம்மாவின் சரஸ்வதி என்றும், பகவானை பற்றிய ஞானத்தை தருபவள் திவ்யமான சரஸ்வதி என்றும் கூறப்படுகிறது. ஆன்மீக சரஸ்வதி, பௌதிக சரஸ்வதி என்று கூறலாம். பௌதீக ஞானத்தை கொடுப்பவள் பௌதிக சரஸ்வதி என்றும், ஆன்மீக ஞானத்தை தருபவள் திவ்ய சரஸ்வதி என்றும் கூறப்படுகிறாள். இந்நாளில் நாம் அந்த திவ்ய சரஸ்வதியை வணங்கி ஆன்மீக அறிவை பெற முயற்சிப்போம். ஹரே கிருஷ்ணா.